இன்றைக்கு உங்களுக்கு முன்பாக நின்று இந்த கர்த்தருடைய ஊழியத்தை இன்னைக்கு இந்த இடத்துல நின்று கனமாய் செய்வதற்கு தேவன் வைத்திருக்கிறார் என்றால், ஒரு நாள் நான் தேவனுக்காகப்பட்ட பிரயாசங்களை அவர் அறிந்தபடியினாலே தான் என் கரத்திலே இன்றைக்கு ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். ஆமென். சும்மா மயக்க எடுத்துவிட்டு பிரசங்கிக்க முடியாது. சும்மா ஒரு போதகனாக மாறிக்கொள்ள முடியாது. சும்மா ஒரு சுவிசேஷனாக நின்று நற்செய்தி கூட்டங்களிலே வார்த்தைகளை கொடுக்க முடியாது. ஏன்? எவ்வளவோ ஊழியக்காரர்கள் இருக்கிறார்கள், எவ்வளவோ தேவ மனிதர்கள் இருக்கிறார்கள், எத்தனையோ தேவ பிள்ளைகள் இருக்கிறார்கள். ஆனால் நான் இன்றைக்கு சொல்லுவேன், இந்த இடத்திலே நின்று கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறேன் என்றால், ஒரு நாள் நான் தேவனுக்காகப்பட்ட பிரயாசங்களை தேவன் அறிந்து வைத்திருந்தார். அந்த பிரயாசங்களை அவர் பார்த்தபடியினாலே, அந்த பிரயாசங்களை அவர் ஹல்லேலூயா தேவ பிள்ளைகளை அறிந்தபடியினாலே தான் என்னுடைய கரத்திலே கூட ஒரு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். நான் திரும்பி பார்ப்பேன் பல நேரங்களிலே, சிந்தித்து பார்ப்பேன் பல நேரங்களிலே. என்னோடு நின்று ஊழியங்கள் செய்த அநேகரை நான் திரும்பி பார்த்திருக்கிறேன். ஆனால் அவர்களுக்கு இன்றைக்கு ஊழியம் இல்லை. ஆனால் நான் பட்ட பிரயாசத்திற்கு கர்த்தர் எனக்கு ஊழியத்தை கொடுத்திருக்கிறார்.